Good morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி அழகான சனிக்கிழமை. இன்றைக்கி சனிக்கிழமைனாவே பெருமாளுக்குரிய ஒரு நாள். அதனால் நாம் இன்றைக்கி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே இருந்து துளசி வாங்கி வச்சு வணங்குங்க. சொன்னதையே திருப்பி சொல்கிறோன்னா ரெண்டு இல்லை. இரவு முடிந்து பகல் தான், பகல் முடிந்து இரவு தான். திங்கள் செவ்வாய் புதன் சனி ஞாயிறு இந்த வாரம் முடிஞ்சால் இன்னொரு வாரம். அதற்குரிய இதை தான் நான் சொல்ல முடியும், நான் செய்கிறேன். அதுதான் நான் செய்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுதான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், ஏகாதசி திதி ஐந்து முப்பத்தி ஒன்று வரை. உத்தர நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், என்னது ஸ்மார்த்த ஏகாதசி. கார்த்திகை மாதத்தில் வர, அதாவது ஐப்பசி மாதத்தில் வர ஏகாதசி. துலாஸ்தானம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சங்கரன் கோயில் கோமதி அம்மன், தூத்துக்குடி ஸ்ரீ கெம்பியம்மாள், கோவில்பட்டி ஸ்ரீ சௌபாகியவதி அம்மன் திருவீதி உலா. சூரிய உதயம் ஆறு பதினாலு, துலா நாளிகை ஜீரோ இருபது. திதி வந்து ஏகாதசி திதி, பெருமாளுக்குரிய திதி. அதுவும் சனிக்கிழமையிலேயே வர்றது ரொம்ப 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 சிறப்பான ஒரு ஒன்று. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபம் மிதுனத்தில் ஒன்றில், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் ஒன்றும் இல்லை, துலாத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், விருச்சிகத்தில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஒம்பது டு பத்தரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கரணம் பன்னெண்டு டு ஒன்றரை, ராகு காலம் ஒம்பது டு பத்தரை, குளிகன் ஆறு டு ஏழரை, யமகண்டம் ஒன்றரை டு மூணு. திருமணம் சிலருக்கு பூந்தோட்டம், பலருக்கு அதுவே போர்க்களம். சுகமான சுமைதான். சிவனும் சக்தியும் சேர்ந்ததுதான் உலகம். இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் அச்சம், மிதுனம் தனம், கடகம் வெற்றி, சிம்மம் பிரயாணம், கன்னி சினம், துலாம் முயற்சி, விருச்சிகம் சுபம், தனுசு போட்டி, மகரம் நலம், கும்பம் உற்சாகம், மீனம் கோபம். சந்திராஷ்டிரமம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டிரமம். கவனமாக இருங்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். சந்திராஷ்டிரம நாளில் ஒன்று தொடங்க வேண்டாம். ஏதாவது ஒரு புதிய இதுவோ எதுவோ அப்படியே இருக்கிறது அப்படியே இருக்கட்டும். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: ரிஷபம், கன்னி, மீனம். இந்த ராசிக்காரர்கள் இன்று கவனமாக இருங்கள். நாளைய விசேஷங்கள் நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு ஏகாதசி விரதம், பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளைய விசேஷங்கள் வந்து துவாதசி திதி நாள் முழுவதும் இருக்குது. துவாதசி திதியும் பெருமாளுக்குரியது தான், ஏகாதசி திதியும் பெருமாளுக்குரியது தான். நாள் முழுவதும் இருக்குது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஞாயிற்றுக்கிழமை. வைஷ்ணவ ஏகாதசி சுப முகூர்த்த நாள் நாளை. உயர்ந்த லட்சியம் இல்லாத மனிதன் இரண்டு கால் விலங்கு. உயர்ந்த லட்சியம் இருக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும், அடுத்தவங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க எந்த தீங்கும் நினைவா நினைக்காத ஒரு இதுவே பெரிய ஒரு நல்ல இதுதான். விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதாவது ஐப்பசி ஒன்றாம் தேதி விடியற்காலை, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு விடியற்காலை ஒன்றரை மணிலேருந்து காலைல பதினொன்று பத்தரை வரைக்கும் இருக்குது. கொடிமர வழிபாடு மிக மிக சிறப்பானது. வருடத்தில் நான்கு முறை மட்டும்தான் வரும். மாசி மாதம் மாசி மாதம் ஆவணி ஆவணி ஒன்றாம் நாள், மாசி மாதம் ஒன்றாம் நாள். அதே மாதிரி மூவருக்குமே அந்த காலம் உண்டு. அந்த பிரம்மா சிவா விஷ்ணுக்கு. அதுக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆவணி ஒன்றாம் தேதி, ஐப்பசி ஒன்றாம் தேதி, மாசி ஒன்றாம் தேதி, கார்த்திகை ஒன்றாம் தேதி. இது வந்து வருடத்தில் மூன்று நாட்கள் வரும். சரி. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தேங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. ஐப்பசி இன்று சனிக்கிழமை ரமா ஏகாதசி. நாளை சுபமுகூர்த்தம் விருச்சிக ரவி ஆதித்ய ஹஸ்தம் சூன்ய திதி திரேதாயுக கடைமுகம் திருத்தே திரேதாயுகாந்தம் கடைமுகம் துலாஸ்தானம் பூர்த்தி. அதாவது ஐப்பசி மாதம் முழுவதுமே துலாஸ்தானம், கங்கையில் நீராடுவதே ஒரு மிகப்பெரிய ஒரு இது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் கார்த்திகை மாத கிருஷ்ண துவாதசி இன்று அனுஷ்டிக்கவும். ஹரிவராசனம் நாளைய நாளைக்கு. அதாவது அதே மாதிரி கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும்? கார்த்திகையில் தான் அந்த தீபம் வரும். நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றுவோம்.
திருக்கார்த்திகை தீபம் திருவண்ணாமலை, கார்த்திகை பதினேழு புதன்கிழமை, டிசம்பர் மூன்றாம் நாள் திருவண்ணாமலை தீபம், சர்வாலய தீபம், வைகானச தீபம், பரணி தீபம். அவ்வளோ ஒரு நல்லா இருக்கு. கார்த்திகை ஒன்று கரிநாள் சோமப்பிரதோஷம் யமதீபம் முடவன் முழுக்கு தின திரு திங்கட்கிழமை, விடைந்த திங்கட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று இது ரொம்ப விசேஷமாக இருக்குது. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ஆத்திச்சூ தமிழர் வாழ்வு நெறி கருவூலம் மூலமும் எளிய தமிழ் கரு ஆத்திச்சூடி கொன்றைவேந்தன் உலக நீதி வெற்றி வேட்கை மூதுரை நல்வழி நன்னெறி ஆ குருசாமி அவர்கள் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த புக்கு வந்து எழுபது ரூபான்னு போட்டிருக்கு. ஆத்திச்சூடி உலக நீதி. நம்மெல்லாம் அப்போ சின்ன வயசில் நம்ம ஒரே ஒரு புக்கு தான் எடுத்துப்போம். மூணாவதுல தான் மூணாவதில் தான் இங்கிலீஷே வரும். நான் என் பேரை இங்கிலீஷில் எழுதி எழுதி கொண்டு போய் ஸ்லேட்டில் எழுதி கொண்டு போய் கொடுப்பேன். ஆத்திச்சூடி என்கின்ற தொடர் சிவபெருமானை குறிக்கிறது. ஆத்தி மலரை சூடியவன் ஔவையார் எழுதியிருக்காங்க. ஔவையார் வந்து சிவபெருமான் மீது ஆழ்ந்த ஒரு பக்தி. ஔவையார் அருளிய ஆத்திச்சூடி. நாம் இதெல்லாம் படிச்சிருக்கோம். இப்போல்லாம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் தான் வருது, வேறு சேர்த்து கொடுக்குறாங்க. ஆத்தி மாலை அணிந்து சிவபெருமானின் விருப்பமான பிள்ளையாம் விநாயகரை நாம் வணங்குவோம். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல். இப்படி இது வந்து ஈகை இந்த மாதிரி ஔவையார் அருளியது எல்லாமே அவ்வளோ ஒரு அருமையாக. இதெல்லாம் சின்ன வயசில் நம்ம படித்த ஞாபகம் வந்துருச்சு. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நெஞ்சார பொய்தன்னை சொல்ல வேண்டாம், நிலையில்லா காரியத்தை நிறுத்த வேண்டாம், நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம், நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம், அஞ்சா அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம், அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம், மஞ்சாரும் குறவருடைய வள்ளி பங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தாய் நெஞ்சே.
இந்த மாதிரி எவ்வளவு இதெல்லாம் சின்ன வயசில் நம்ம படித்தது எல்லாம் மறந்துட்டோம். உலக நீதி. உலகினர் கடைபிடிக்க வேண்டிய நீதிகளை எளிய நடையில் க சுருங்க கூறி விளங்க வைக்கக்கூடிய சீரிய நூல் உலக உலக நீதி. உலகநாதர் என்னும் பெரும் புலவரால் இயற்றப்பட்டது உலக நீதி. இந் உலகநாதர். இந்நூலில் பதிமூணு விருத்தப்பாக்கள் அமைந்துள்ளன. பாடல்களில் உள்ள ஒவ்வொரு இறுதி அடியும் முருகப்பெருமானின் பெருமையை எடுத்து கூற வல்லது உலக நீதி. அவ்வளவு அருமைங்க ஃப்ரெண்ட். இதை நான் எதனால தான் இதை எடுத்து இது பண்ணினேன். இன்றைக்கி வந்து நாம் இதை சொல்லலாம். இந்த நூலினுடைய பெருமையை வந்து உலக நீதி இந்த மாதிரி என்ன சொல்கிறது. முதல்ல ஆத்திச்சூடி. ஆமாம், சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சாரி காயில் ஆயிடுச்சு. ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். எண்ணெழுத்து இகழேல். எடுத்தோடனே புக்கில் இதுதான் இருக்கும். நம்ம சின்ன வயசில் ஒரே புக்கு தான் எடுத்துகிட்டு போவோம், ஒரு ஸ்லேட்டு ஒன்று எடுத்துகிட்டு போவோம், அவ்வளோதான். அது மஞ்சள் பையில். அப்போல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏற்பது இகழ்ச்சி. அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத ஒரு காலம்தான். நீங்களும் இந்த மாதிரி இது பண்ணீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஐயமிட்டு உன் ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். அவ்வியம் பேசேல். அஞ்ஞம் சுருக்கேல். கண்டொன்று சொல்லேல். ஞஞப்போல் வளை. சனிநீராடு. நியம்பட உரை. இடம்பட வீடிலேல். இணக்கமறிந்து இணங்கு. தந்தை தாய் பேண். நன்றி மறவேல். பருவத்தே பயிர் செய். மண்பறித்து உண்ணேல். இயல்பலா இயல்பலாதன செய்யேல். அரவ மாட்டேல். இலவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசேல். இந்த புக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அழகலாதன செய்யேல். இளமையில் கள். அறவை மறவாதே. அரணை மறவாதே. அனந்த அனந்தலாடேல். அதிக நேரம் தூங்காதே. கடிவது மற. கோபமாக பேசக்கூடாது. காப்பது விரதம். கிழமைபட வாழ். கீழ்மை அகற்று. குணமது கைவிடேல். கூடி பிரியேல். இவ்வளோ இருக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி.